வணக்கம் வணக்கம் வரன் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எத்தனை தடவைடா சொல்றது, ஏன்டா சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸை புலம்ப வச்சுட்டாங்க இந்த எக்ஸ் கண்டெஸ்டன்ஸ். நேத்து பிக் பாஸ் இவரை ஃபேட்மேனை வான் பண்ணாரு. எப்போ வான் பண்ணாரு? ஒரு பதினோரு மணிக்கு நேற்று காலையிலேயே வான் பண்ணாரு. ப்ரொமோ டூல கூட அது வந்தது. அதுக்கப்புறம் முந்தா நாள் நைட்டே சொல்லிட்டாரு, யாரும் எந்த விதமான வெளி தகவல்களை இனிமேல் சொல்ல வேண்டாம் அப்படின்னாரு. மறுநாள் காலையில சொன்னாரு, ஃபேட்மேன்ட்ட சொன்னாரு, திரும்பவும் அன்று மாலை சொன்னார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் Sachana, Riya, வர்ஷினி, நம்ம சிவகுமார் இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இங்க ஒரு மோசமான செயலாக பார்க்கப்பட்டுச்சு. அப்படி என்னத்தை கிழிச்சாங்கன்னு கேக்குறீங்களா? எல்லாம் பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கவங்க தான். எல்லாருமே ஆளுக்கு ஒரு கதையை சொன்னாங்க. அது என்ன கதை அப்படிங்கிறத பார்ப்போம். ஆஹ் அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவதுங்க, சாச்சனா வந்து சௌந்தர்யாவை புட் டவுன் பண்ணணுங்கிறதுக்காகவே சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா எத்தனை எத்தனை தடவை சொல்றது, உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவங்க சொல்றதை பார்த்தா. எப்ப பார்த்தாலும் டார்கெட்டிங். இப்ப அதான் பண்ண சொல்லியிருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா அதாவது உனக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, நீ நீ டிசர்வே கிடையாது அப்படின்னு ரியாவும் வர்ஷினியும் யாருக்கிட்ட, சௌந்தர்யா கிட்ட. டிசர்வே கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? முத்து தான் டிசர்வ்டு அப்படின்னு Riya வந்து முத்துக்குமரன்ட்ட போய் சொல்றாங்க. அதாவது எத்தனை தடவை சொன்னாலுமே புத்தி வராது அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் இதெல்லாம். அதுக்கப்புறம் ஃபேட்மேன் ஃபேட்மேன் எபிசோட்லேயே வந்துச்சு இல்லையா, அவ்வளவு கிழி கிழிச்சாரு பிக் பாஸ். ஆனாலும் அவர் பாட்டுக்கு போய், ஏய் நீ ரேங்கிங்லேயே இல்லடா, அந்த அவங்க ரெண்டு பேரும் தவிர வேற யாரும் கிடையாதுடா, நீ போய் வேலையை பாரு, உன்னை ஜெயிக்க முடியாது, போய் பொட்டி எடுத்துட்டு போ அப்படின்னு ரயான்ட்ட. அதெல்லாம் இல்லைங்க, நான் டாப் ஃபைவ்ல தான் இருப்பேன், நான் கடைசியில ஸ்டேஜ் ஏறிட்டு வருவேன் அப்படி. டேய் உன்னை ஸ்டேஜ்லாம் ஏற்ற மாட்டாங்கடா, பெட்டி எடுத்துட்டு போனா நாலு பேரோட பேசுவாங்கடா அப்படிங்கிறாரு. ஐயா ஓட்டை பத்தி பேசாதீங்க, பெட்டியை பத்தி பேசாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது? வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு பேச தகுதி இருக்கா அப்படிங்கிறதும் பார்க்கணும் இல்ல. Sorry Bigg Boss, sorry Bigg Boss. அதாவது முத்துக்குமாரனும் அப்படிதான் இருக்காரு, முத்துக்குமாரனோட பிஆரும் அப்படிதான் இருக்காரு. இவங்க தான் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? எவ்வளவு மோசமான ஒரு செயல் பாருங்களேன். நம்ம எந்த விதமான ஒரு கருத்து கணிப்புலையுமே பங்கெடுக்க மாட்டேங்கிறோம். வெளியில ஒரு, அதாவது மக்களோட பார்வை ஒரு மாதிரி இருக்கும், உங்களோட பார்வை ஒரு மாதிரி இருக்கும். நீங்க போய் அதை திரிச்சா அவங்க வேற மாதிரி ஒண்ணு புரிஞ்சுப்பாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வாணி கொடுத்தாரு ஃபேட்மேனுக்கு. அது ஃபேட்மேன் கொடுத்து வெளியில வந்து எல்லாம் முடிஞ்சு நேற்று நைட்டு மீண்டும் ஆஹ் இவர் நம்ம சிவகுமார் இவங்கள்ட்ட போய், அவங்க பேர் என்ன, பவித்ராட்ட போய் நீங்க வந்து தர்ஷிகா அவர்கிட்ட சொன்னீங்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகாவோட கதையெல்லாம் சொல்லி, தர்ஷிகா ஏற்கனவே வீட்டுல வந்து சாப்பிட்டு வேற போயிருக்காங்க. அதுக்கப்புறமா எதுக்கு இந்த குறை, என்னை வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா அது இப்படி பண்றீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரி சிவகுமாரா வர்ஷினி வந்து you are not டிசர்வ்டுன்னு சொல்லி சௌந்தர்யா கிட்ட போய் சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்க? அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா அப்படின்னு என்ன அர்த்தம், உனக்கு ஓட்டே இல்லைங்கிற மாதிரி சொல்றது. அதுக்கப்புறம் வந்து Riya Riya அதுக்கு மேல முத்துக்குமரன் தான் எல்லாத்துக்கும் டிசர்வ், மற்றவங்களாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி உளர வேண்டியது. இந்த சாச்சனா அதுக்கு மேல இல்லை என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் உளர வேண்டியதுதான். ஏன் இங்க பண்ண அதை பண்ணாங்க, அங்க இதை பண்ணாங்க, ஆஹ் சொந்த கதை சோக கதை வெளில நடந்த கதை தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு இருக்கீங்க? ஸோ இப்படிதான் வந்து மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது இந்த கூட்டம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. ஒரு விஷயம், பிக் பாஸ் எத்தனை தடவை சொன்னாலும் வார்னிங் கொடுத்தாலும் நாங்க செய்யறதா செஞ்சுட்டு இருப்போம் அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஒரு தடவை இல்லை, நாலு தடவை சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நான் திரும்ப திரும்ப வார்னிங் கொடுக்கணுமா? இல்ல பாஸ், இனிமே பண்ண மாட்டேன், சாரி பாஸ் ஆஹ் அப்படின்னு சொல்லி சாரி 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 கேட்குறாங்க. நீங்க சாரி கேட்கறதா இல்லை, இத்தனை தடவை தப்பு பண்றீங்க, திரும்பவும் நாங்க இப்படி பண்ண மாட்டோம், ட்ரை பண்றோம் அப்படின்னாங்க. யாரு? சாச்சனா. அதை நான் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா அப்படின்னாரு பாருங்க. It's not good answer அப்படின்னாரு. ஐயோ சாரி சார், இனிமே பண்ண மாட்டோம் பிக் பாஸ், இனிமே பண்ண மாட்டோம் பிக் பாஸ் அப்படின்ட்டு. அதாவது பிக் பாஸுக்கே வந்து ஒரு டஃப் கொடுக்குறாங்க. ஏன் ட்ரை, அதாவது இனிமே சொல்றதுக்கு சொல்லாம இருக்க ட்ரை பண்றோம் சார் அப்படின்னு சாச்சனா விட்டார் பாருங்க ஒண்ணு. அதான் பிக் பாஸ் வந்து செம வாணி சாச்சனாக்கெல்லாம் சாச்சனாக்கெல்லாம் திமிரு பிடிச்ச அலையுது, நம்மளாம் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்பா விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன கவலைன்னு நினைச்சாங்க போட்டுருக்கு. செம அடி கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு பிக் பாஸ். அதாவதுங்க அந்த சாச்சனா வந்து ஒரு தடவை சொன்னாங்க பாத்தீங்களா, நீ வந்து இந்த வாரம் இவர்கிட்ட எங்க அப்பா கிட்ட வாங்க போற பாரு அப்படின்னாங்க. அந்த வாரம் தான் வெளில போயிடுச்சு இல்லையா? அதுதான், அதாவது தலைக்கணம் பிடிச்சு ஆடினால் இப்படிதான் நடக்குங்கிறது சாச்சனா மிகச்சிறந்த உதாரணம். அந்த பொண்ணு போகும்போதெல்லாம் எனக்கு வருத்தம். ஏன்னா அந்த டாஸ்க் அந்த வாரம் டாஸ்க் எல்லாம் சூப்பரா பண்ணாங்க. பட் என்னடா அது வெளில போறாங்களே நினைச்சேன். ஆனா அந்த பொண்ணு போனதே நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க வந்து. யாருக்கா சாச்சனா பண்ணது பிடிக்கிறதுன்னு ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க, யாராவது ஒருத்தர் கமெண்ட் போடுங்க. அவ்வளவு மோசமா இருந்ததுங்க அந்த சாச்சனா பண்ண விஷயங்கள் இல்லையா? எத்தனை தடவை சொல்லுவார் பிக் பாஸ், ஆனாலும் திரும்ப திரும்ப வந்து ஜாலியா பேசுறது, பழைய கதையை சொல்றது, உள்ள கதையை சொல்றது. இவரு சிவகுமார் அதுக்கு மேல ப்ரமோல வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் அப்படி பார்த்தாங்க இப்படி பார்த்தாங்கன்னு வேற. ஐயா உங்களை வெளியில வெளி உலகத்தை பத்தி பேசவே கூடாதுன்னு சொன்னாரு பிக் பாஸ், ஆனா நீங்க பாட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. என்ன பண்றது, சில நேரங்கள்ல மனுஷங்களுக்கு புத்தி பிறழ்ந்து விடுகிறது, பிறழ்ந்து விடுகிறது இல்லையா? அதுதான் ரொம்ப it's very unfortunate to see this அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. அதே போல பிக் பாஸ் வார்ன் பண்ணது வந்து ஃபேட்மேனுக்கு மட்டும் இல்லை, உங்க எட்டு பேருக்கும் அப்படிங்கிறது புரியல. சுனிதா மட்டும் வார்ன் பண்ணலங்க அவரு. சுனிதாவும் நிறைய பேசியிருக்காங்க, பட் சுனிதா வார்ன் பண்ணவே இல்லை அவரு. என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல.
ஓகே, இந்த டான்ஸ் மாரத்தான் பாதியில நினைச்சு நாளைக்கு வந்து தரமான சம்பவம் ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபேட்மேன், சிவகுமார், ஆர்னவ், இந்த பக்கம் சாச்சனா, வர்ஷினி, Riya, சுனிதா, இன்னும் ஒருத்தர் யாரு, எல்லாரும் சேர்ந்து ஒரு மாஸ்டர் பிளான் போட்டாங்க. மாஸ்டர் பிளானை போட்டு தெறிக்க விடுறாங்க. அப்படி என்னதான் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, சவுண்டை டார்கெட் பண்ண போறோம். சவுண்ட் அது மூணு பேர் டார்கெட் பண்ண போறாங்க. என்னடா சொல்றீங்க? ஒருத்தரை பேர் மூணு பேர், முத்துக்குமரட்ட மட்டும் யாரும் போயிடாதீங்க, அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. ட்ரை பண்ணி பார்த்தா தானே தெரியும். ஃபேட்மேன் பாருங்க என்ன மாதிரி அது முத்துக்குமரனை பாதுகாக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்றாரு பாருங்க. முத்துக்குமரனை தவிர நீங்க யார வேணாலும் அட்டாக் பண்ணுங்க, ரயன் அட்டாக் பண்ணாதீங்க. ரயன் அட்டாக் பண்ணுன்னு சொன்னாரா? ரயன் அட்டாக் பண்ணா அவன் ஃபைனல் தான் போக போறான், அவனை வச்சு என்ன பண்ண முடியும்? ஸோ இப்படி அட்டாக்கிங் மோட்ல இருக்காங்க. பட் இந்த இன்னைக்கு வந்து இன்னைக்கு மணி ஏழு ஆறே முக்கால் தான் செம தரமான சம்பவம் இருக்க போகுதுங்க. தரமான சம்பவம் இருக்க போகுது. அதுல சௌந்தர்யாவை ரொம்ப அடிச்சிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அது பிரச்சனை பெருசாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம், இன்னைக்கு அதுக்காக தான் பண்றோம். பட் ப்ரொமோலே அது வந்துரும்னு நினைக்கிறேன். அடிச்சு துவம்சம் பண்ண போறாங்க. ஜாக்குலினுக்கும் அடி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் அடிச்சு நாங்க தான் உள்ள போக போறோம், நீங்களா வெளியில போங்கிற மாதிரி சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். பட் பிக் பாஸோ இல்லை பிக் பாஸ் டீமோ அதை அலோவ் பண்ணி சௌந்தர்யாவையோ அல்லது ஜாக்குலினையோ வெளியில அனுப்புறாங்க அப்படின்னா அன்ஃபேர் எவிக்ஷன் இல்லை. பிக் பாஸ் எவனும் பார்க்கவே மாட்டான், ஊத்தி மூடிட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது, நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏதோ ஒரு கேம் ஆடுறாங்க பிக் பாஸ் டீம். அது வந்து ஒரு மோசமான கேம். ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உள்ள இருக்காங்க எட்டு பேர். மக்களால் அனுப்பப்பட்டவங்க எல்லாரும் வெளியில போனாங்க. திரும்ப அவங்கள உள்ள கூப்பிட்டு இங்க திரும்பி அவங்களோட விளையாடுங்க, அது உங்களுக்கு ரெண்டு பேருக்கு சான்ஸ் தரோம், மூணு பேருக்கு சான்ஸ் தரோங்கிறீங்க. இதெல்லாம் என்னங்க அநியாயம் இது? பட் இதெல்லாம் ஒரு தவறான அணுகுமுறை அப்படிங்கிறதான் சொல்லிக்கிறேன். சௌந்தர்யாவை போய் தாக்குறது, ஜாக்குலினை போய் தாக்குறது, அந்த பொண்ணு ஐயோ அட்டகாசம் பண்ணுதுங்க. முத்துக்குமரன் உட்காந்து தண்ணி குடிச்சாரு, ஏதோ எடுத்து கொடுத்தாங்க ஜாக்குலின். உடனே ஓடி போய் இல்ல நீ கொடுக்காத நான் கொடுக்குற எடுத்து புடி கொடுக்குறது. ரெண்டு பேரும் உட்காந்து பேசினா நடுவில் போய் உட்காந்துக்கிறது. இதெல்லாம் என்ன கேவலமான ஒரு செயல். சின்ன குழந்தையா நீ, குழந்தைன்னு சொல்லி உன்னை வீட்டுல இருந்து யாரோ கூப்பிட்டு வான்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அது சரியா தானே இருக்கு. நீ அவ்வளவு கேவலமா தான் நடந்துக்கிற சாச்சனா இல்லையா? என்னால் இதெல்லாம் ஒரு ஒரு கேவலத்தின் உச்சங்க அந்த பொண்ணு பண்றது. அதுதான் ப்ரமோ த்ரீல கூட வந்து இவங்க புலம்பிட்டு இருந்தாங்க ஜாக்குலின். அதாவதுங்க ஒரு உண்மையை சொல்றேன், உண்மையிலேயே இவங்க பண்றதெல்லாம் வந்து கிரிஞ்சா இருக்கு, கிரிஞ்சா இருக்கு. முத்துக்குமரனே ஒரு பூமர்னு சொல்லிட்டு இருக்கோம், இதுல இவங்க வேற பண்ற அட்டகாசம் தாங்க முடியலங்க. ஒரு புரிதலே இல்லாம விளையாடிட்டு தான் என்னங்க பண்றது? அநியாயத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க சாச்சனா. சாச்சனா வெளில அமுச்சு விட்டுறேன் என்ன கேட்டீங்கன்னா. நீதான் கண்டஸ்டண்டாவே இல்லை, அப்புறம் என்ன உனக்கு இது? இதுங்களுக்கெல்லாம் அந்த ரைட்ஸே கொடுக்கக்கூடாது பிக் பாஸ் என்ன கேட்டீங்கன்னா. வந்து நாலு நாள் இருந்துட்டு ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அது. Anyway guys, thank you all. So மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். பட் இது எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டாங்க அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பழைய கண்டஸ்டன்ஸ் யார் வெளியில போக போறாங்க, யாரை வந்து இவங்க துரத்த போறாங்க, யார் உள்ள வர போறாங்க அப்படிங்கிறதையும் இன்று நாளை தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.